நாராயணன் அவர்கள்ட்ட கேட்கணும். ஒரு கொட்டும் மழை அப்படின்றத தாண்டி ஒரு வாட்டும் குளிர்ல டெல்லியில இந்த போராட்டம் நடக்குது. சில நாட்கள் ஒரு போராட்டத்துக்கு நம்ம ஊரில் ஒரு ஆர்ப்பாட்டம்னா அதற்கு ஆள் திரட்டி போராட்டம் நடத்துறதே ரொம்ப கஷ்டம். ஆனால் டிராக்டரில் குடும்பம் குடும்பமாக வந்து வயதானவர்கள் தொடங்கி இளைஞர்கள் வரையிலும் அங்கேயே தங்கி அங்கேயே சமைத்து அங்கேயே முற்றுகையிட்டு போராடுற ஒரு காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூட நேற்று சொன்னார், அவர்களையெல்லாம் நாம் தீவிரவாதிகள்னோ காலிஸ்தான் ஆதரவாளர்கள்னோ நம்ம சொல்கிறது பொருத்தமில்லை, அப்படி சொல்வது தவறானது. அவர்கள் அன்னதாதாக்கள், மக் நமக்கு அன்னமிடக்கூடிய வேளாண் பெருங்குடி மக்கள், அப்படி அவங்கள மரியாதையோடு தான் நடத்தணும் அப்படின்னு அவருடைய உணர்வை வெளிப்படுத்தியிருந்தார். அது அவர் வெளிப்படுத்தக்கூடிய உணர்வுனாலும் ஆறு சுற்று பேச்சுவார்த்தை நடத்தியும் கூட அந்த பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் வரல, போராட்டம் வாபஸ் ஆகலை. இது யார் இந்த முட்டுக்கட்டைக்கு காரணம்? போராடக்கூடிய மக்கள் நம்முடைய மக்கள், விவசாயிகள். அவங்க கோரிக்கையை பிரதமரோ அல்லது முக்கியமானவர்களோ அழைத்து பேசினால் ஒரு நாளில் கூட தீர்ந்து போகக்கூடும். அந்த உணர்வை அரசாங்கம் அலட்சியப்படுத்துகிறதா?
இல்லை இல்லை இந்த சட்டங்களை வந்து அலட்சியப்படுத்துவது சில அங்கே பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநிலங்களில் இருக்கக்கூடிய சில இடைத்தரகர்கள், அதன் மூலமாக இடைத்தரகர்களாக இருக்கக்கூடிய பெரும் அரசியல்வாதிகள். இதனால தான் தொடர்ந்து நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இந்த இரு மாநிலங்கள் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வேண்டுமென்றே திட்டமிட்ட ரீதியில் அவர்களுடைய தொழில் பாதிக்கப்படுகிறது. இடைத்தரகாக வரக்கூடிய பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் அவர்களுக்கு பாதிக்கப்பட்டு அவர்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை வருதுங்கிறதுக்காக தொடர்ந்து இந்த போராட்டத்தை தூண்டிவிட்டு வருகின்றனர் என்பதைத்தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கக்கூடியவர்கள் கூட சென்ற வருடம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு காங்கிரஸ் கட்சிக்காக நின்றவர்கள், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள், மான் என்பவர் கூட காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளராக நின்றார் என்பதை நாம் இங்கே கவனத்திலே கொள்ள வேண்டும். நம்மை பொறுத்தவரையில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம், இந்த சட்டங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்களுக்கு தொடர்ந்து பிரதமர் உட்பட அனைவருமே விளக்கம் அளித்து வருகிறோம். அவர்களுடைய கோரிக்கைகளில் ஒரு இரு கோரிக்கைகளை நேற்று எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த பொல்யூஷனுக்கு காரணமான இந்த விளைச்சலுக்கு பிறகு இருக்கக்கூடிய விஷயங்களில் வந்து அவங்களுக்கு ஃபைன் போடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. அது சுப்ரீம் கோர்ட்லேயும் இந்த கேஸெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நம்மளாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி மின்சாரம் குறித்த மானியம் இது இது பற்றிலாம் பேசியிருக்கிறாங்க. ஆனால் எம்எஸ்பி பற்றி பேசும்பொழுது குறைந்தபட்ச ஆதார விலையில் இது இதுவரையிலும் சட்டமாகவே இல்லாத ஒன்றை இப்பொழுது ஏதோ அந்த சட்டத்தை எடுத்து விட்டது போலவும் அதை வந்து சட்டமாக கொண்டு வரணும் சொல்வது தவறான விஷயம். ஏனென்றால் காங்கிரஸ் அரசு இருந்த பொழுது ஆறே ஆறு விளைபொருளுக்கு மட்டும்தான் குறைந்தபட்ச ஆதார விலை இருந்தது. இப்பொழுது இருபத்தி மூன்று பொருட்களுக்கு நம்முடைய பாஜக அரசு வந்த பிறகு இருபத்தி மூணு பொருட்களுக்கு எம்எஸ்பியை நாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் குறிப்பாக சொல்லணும்னா இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாலு வரையிலும் குறைந்தபட்ச ஆதார விலையின் மூலமாக ப்ரொக்யூர்மெண்ட் கொள்முதல், அரசாங்கம் கொள்முதல் செய்தது ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் கோடி. ஆனால் அதே ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கோடி அளவிற்கு கொள்முதல் செய்திருக்கிறது. இதுக்கு வந்து நண்பர் ஜெயரஞ்சன் அவர்கள் சொன்னது போல அந்த உணவு பாதுகாப்பு சட்டத்தின் அடிப்படையில் கூட அந்த மானியங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் ஆயிருக்கு. இரண்டாயிரத்தி பதினாலு இருந்ததுலேருந்து இன்னைக்கு எண்பத்தஞ்சாயிரம் கோடியிலிருந்து இன்னைக்கு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடியாக டபுள் ஆயிருக்கு. அது இல்லைன்னு யாராலையும் மறுக்க முடியாது. அப்போது குறைந்தபட்ச ஆதார விலையை யாராலும் எடுக்க முடியாது என்றால் இது வந்து அரசாங்கத்தினுடைய கொள்கை மற்றும் உத்தரவாதம் என்கிற அடிப்படையில் உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழே அரசாங்கம் கொடுக்க வேண்டிய விஷயங்களை இந்த குறைந்தபட்ச ஆதார விலையின் மூலமாகத்தான் வாங்கி அதை தருவித்து மக்களுக்கு பொது விநியோக முறையில் கொடுக்க முடியுதுன்றது ஒரு சாதாரண விஷயத்தை எல்லாருக்கும் தெரிகிற விஷயம், பொதுவான விஷயம். ஆனால் இதை வேண்டும் என்று திட்டமிட்ட ரீதியில கிளப்பி விடுறாங்க. ஒன்று. ரெண்டாவது, ஒப்பந்தங்களை வந்து ஏதோ தனியார் வந்து இதை அப்படியே எடுத்துட்டு போயிடுவாங்கன்னு சொல்வதெல்லாம் மிக மிக தவறு. மூன்று கட்டங்களில் அதற்கான பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒப்பந்தத்திலே கேரண்டீடு பிரைஸ், உத்தரவாத விலை என்பதை சொல்லி இருக்கிறோம். ஒருவேளை கார்பரேட் கம்பெனிகளோ அல்லது நிறுவனங்களோ கொடுக்கவில்லை என்று சொன்னால் அதை வந்து ஒன்றரை மடங்கு அதிகமாக அவர்கள் தண்டனை வசூலித்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். முழு பாதுகாப்பும் இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் இது ஒரு ஒன்றரை வருஷமா இதில் இது இந்த சட்டமே அமலில் இருக்குது. இப்போ தமிழ்நாடு மாடல்னு கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான் குணா, ரெண்டாயிரத்தி மூன்று ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அன்று அன்றைய பிரதமர் மரியாதைக்குரிய அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் இந்த நாட்டில் விவசாய சீர்திருத்தங்களை கொண்டு வர வேண்டும், அதற்காக ஒரு குழு அமைப்பேன் என்று கூறினார். அதன் அடிப்படையில் அமைக்கப்பட்ட குழு அதன் பிறகு வந்த காங்கிரஸ் ஆட்சியில் திரு எம் எஸ் சுவாமிநாதனுடைய அறிக்கையின்படி, பரிந்துரைகளின்படி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலு வரையில் எட்டு வருடங்கள் அமைதியாக இருந்தார்கள். தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினாலு முதல்ல எம் எஸ் சுவாமிநாதனுடைய அறிக்கையில் என்னெல்லாம் சொல்லியிருக்கோ கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தைந்து விழுக்காடு இந்த அரசாங்கம் நிறைவேற்றி வருகிறது. அது வந்து பயிர் காப்பீடு ஆகட்டும், மண்வள அட்டையாகட்டும், ம கடன் அட்டையாகட்டும், அல்லது விவசாயிகளுக்கான கடன் ஆகட்டும், இது எல்லாவற்றையுமே நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அதில் இப்போ விவசாய சீர்திருத்தம் என்பது ஒரு அதாவது நம்முடைய நாடு சுதந்திரம் பெற்ற பொழுது ஐம்பத்தி இரண்டு சதவீதமாக இருந்த விவசாயம் இன்னைக்கு வந்து பதினாறு சதவீதமாக சுருங்கி போயிருக்கு. காரணம் என்னன்னா, நம்முடைய மேனுஃபேக்சரிங் செக்டார், உற்பத்தி துறை மற்றும் சேவை துறையில் அதை நாம் அதிக தொழில்நுட்பம், அதிக முதலீடு, இவ இவற்றையெல்லாம் நாம் வந்து இன்னோவேஷன்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருக்குறோம். ஆனால் அன்பார்ச்சுனேட்லி துரதிருஷ்டவசமாக நம்ம விவசாயத்தில் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணல, கவனம் கொடுக்கவில்லை, புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு போகவில்லை, நாம் வந்து நவீன சந்தைப்படுத்துதலை உருவாக்கவில்லை, அதே போல் நாம் இதில் வந்து முதலீடுகளை செய்யவில்லை. இதுக்கெல்லாம் காரணம் இந்த சட்டங்கள் மூலமாக தொழில்நுட்பம் வளரும், அதே மாதிரி முதலீடு பெருகும், உணவு தானியங்களை சேமிக்க முடியும். அதன் மூலமாக டிமாண்டை ஈஸியாக மீட் பண்ணலாம், சப்ளை அதிகமாக கொடுக்கலாம், வேஸ்டேஜ் அதிகம் இருக்காது.
சரி,
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அது நடந்திருக்குது. குறிப்பிட்ட இரண்டு மாநிலங்களில் மட்டும்தான் இவங்க இதை செய்கிறாங்க. அதற்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய இடைத்தரகர்களும் பஞ்சாப் மாநில அரசும் பல ஆயிரம் கோடி ரூபாய் அவர்களுக்கு இழப்பு ஏற்படுவதனால இதை செய்கிறாங்க.
முக்கியமாக.